மீன ராசி, மீன ராசி என்பவர்கள் வாழ்க்கையில நிறைய பாடங்களை நீங்க கத்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். பிரச்சனை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு வந்துருச்சு. எது நடந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்திருக்குன்னு சொல்லலாம். எங்க போயிட போறாங்க, எல்லாருமே ஒரு நாளைக்கு வந்துதாகணும்னு பல விஷயங்களை நீங்க இந்த நேரம் பொறுமையாக தான் இருக்கிறீங்க. வாழ்க்கைனா என்னங்கிறத அனுபவ ரீதியை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலமத்தையும் நீங்க கடந்துகிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். இந்த காலம் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. ஆனால் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் நீங்க கவனம் எடுத்துக்கணும். அதே சமயம் உழைப்புக்கேற்ற பலன்கிறது இந்த நேரம் உங்களுக்கு கடவுளாலே நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்துல இது வரைக்கும் நீங்க சந்திச்சு வந்த பல சரிக்கட்டுகள் எல்லாமே நீங்க போகுது. லாபம் கொடுக்கக்கூடிய நேரம், நிறைய வெளியூர் பயணம் போகவும் வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். ஆனால் அலைச்சல் அதிகம் தான். மனசை அமைதியை வச்சுக்கிட்டு எதுலையுமே செயல்பட பாருங்க. கொஞ்சம் மன போராட்டத்தை நீங்க குறைச்சிக்கிறது நல்லது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே முடிஞ்ச வரைக்குமே மனசை கட்டுப்படுத்துனீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு அற்புதமான மாற்றம் தான். வாழ்க்கை துணையை அனுசரித்து போகிறது ரொம்ப முக்கியம். எந்த சூழ்நிலையும் மனம் தளர்ந்துடாதீங்க. மனம் பொறுத்த வரைக்குமே கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலுமே தவறான வழியில் மட்டும் போயிடாதீங்க. நேர்மையாக இருங்க. கண்டிப்பாக நேர்மைக்கு தகுந்த பரிசு உண்டு. அதே மாதிரி நிச்சயம் உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் நல்லது நடக்க ஆரம்பிக்க போகுது. விடாமுயற்சி மூலமா இனி வரக்கூடிய நாட்களில் விஸ்வரூப வெற்றியை மீனராசி அன்பர்கள் பெற போறாங்கன்னு சொல்லலாம். வணக்கம் நண்பர்களே. மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மீன ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்க தொடர்ந்து தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மீன ராசியில பிறந்தவங்க பொறுத்த வரைக்குமே குரு பகவான் தாங்க உங்களுக்கு ராசி அதிபதி. மீனுடைய சின்னம் மீனை பார்த்தீங்கன்னா எப்போதுமே கூட்டமாக இருக்கிற இடத்துல தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த ராசிக்காரங்களும் தன்னை சுற்றி சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் வேணும்னு ஆதரிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் என்ன ஒன்று, மீன ராசிக்காரங்களுக்கு உறவினர் வகையில தான் நிறைய பகை உணர்வு உண்டுன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே உங்கள் முன்னாடி பேசக்கூடிய வார்த்தை ஒரு மாதிரி, உங்கள் முதுகுக்கு பின்னாடி பேசக்கூடிய வார்த்தை வேறு ஒரு மாதிரி இருக்கும். இதனால தான் உறவினர் வகையில் ஒரு ஒரு நல்ல ஒரு புரிந்துணர்வுங்கிறது இருக்காது. தயாள் குணம், பொறுமை, தன்னம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய திறமைசாலி தான் நீங்கள். ஆனால் மற்றவங்க கிட்ட பேசுகிறப்ப சரி, உங்ககிட்ட மற்றவங்க பேசுகிறப்பையும் கொஞ்சம் பயப்படுவாங்க. ஏன்னா நிறைய குறைகளை எளிதாக கண்டுபிடிச்சு சுட்டி காட்டக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்க தான் இந்த மீனராசி என்பவர்கள்னு சொல்லலாம். பெரும்பாலுமே கூச்ச சுபாவங்கிறதும் கொஞ்சம் உண்டு. ஆனால் எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. தான் சொல்ல வரக்கூடிய கருத்தை தைரியமாக சொல்லக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்களும் இவங்க தான். வீணான விவகாரங்களை தலையிடுறது இல்லை. பெரும்பாலுமே இவங்களுக்கு வம்புங்கிறது மற்றவங்க மூலியமாக தான் வரும். நிறைய பேர் உங்கள் வாழ்க்கையில் அவங்களுடைய ரகசியங்களை, வாழ்வியல் நிகழ்வுகளை பகிர்றதுக்கு உங்ககிட்ட வருவாங்க. அதுதான் உங்களுக்கு பிரச்சனையாகவே முடியும்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்க பேச்சுக்கு செவிசாய்க்காமல் இருந்துட்டாலே உங்கள் வார்த்தையில் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம்.
வாழ்க்கை மன வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மன வாழ்க்கை அமைன்னு சொல்லலாம். திருமணம் நடக்கிறது, குழந்தை பாக்கி இது எல்லாமே தாமதமாக இருந்தாலுமே திருமண வாய்ப்பு குழந்தைகள் விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் உண்டு. ஆனால் அடிக்கடி சண்டை சச்சரவு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். தாமரையில் தண்ணீர் மாதிரி தான் இருப்பீங்க. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு பிரிய மாட்டீங்க. தெய்வ பக்தி, பெரியவங்க மேலே மரியாதை, இது எல்லாமே கொண்டிருக்கக்கூடியவங்க நீங்கள் தான். பொருளாதார நிலையிலுமே நீங்கள் முன்னுக்கு வரக்கூடிய பாக்கியம் உண்டுன்னு சொல்லலாம். சின்ன வயசுலேருந்தே குடும்ப பொறுப்புகளை ஏற்க வேண்டிய கட்டாயத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க. வயது ஏற ஏற ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு வந்துடுன்னு சொல்லலாம். தான் உழைச்சி சம்பாதிக்கிற பணத்துல தான் பூமி, வீடு, மன, வண்டி, வாகனம் இதெல்லாமே அமைச்சு கொள்வீங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட மீன ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ரொம்ப முக்கியமான வழிபாடுகளை ஒன்று, நீங்கள் நீர் ராசியாக இருக்கிறதால நீருக்குரிய தலம் சொல்லக்கூடிய திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்யணும். இதனால நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி நீங்கள் அடிக்கடி ஆலய தரிசனம் செய்யறது ஒரு நல்ல பலனை கொடுக்குன்னு சொல்லலாம். ஏழை எளியவங்க, மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், உடல் ஊனமுற்றுக்க கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாமே உங்களால் முடிஞ்ச உதவி செய்யறப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு ராசி அதிபதி குரு பகவான் இருக்கிறதால வியாழக்கிழமை நாட்களில் நீங்கள் குரு வழிபாடு செய்யறது நல்லது. மஞ்சள் நிற கைக்குட்டையாவது நீங்கள் எப்போதும் உங்கள் கூடவே வச்சிருக்கிறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குது. சுக்கிரன் ராசியில உச்சம் பெற்றிருக்கிறாரு, அஷ்டமாதிபதி உச்சம் பெற்றிருக்கிறது. நல்ல பலன்களை இந்த நேரம் கொஞ்சம் குறைவுனாலுமே பரிவர்த்தனை யோகங்கிறதால இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. பல பல குறைகள் எல்லாமே நிவர்த்தியாகும். ஒரு திருப்திகரமான வாரம். தொழில் வியாபாரம் லாபத்தை தரும். இந்த நேரத்துல கணவன் மனைவி கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்தாலுமே மறையும். வீடு, மன, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல மருத்துவ சிகிச்சையால இனி ஆரோக்கிய சிறப்படைன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், மரியாதை இந்த நேரம் கிடைக்கும். இது வரைக்குமே குடும்பத்துக்குள்ளேயே ஒரு மதிப்பு மரியாதை கிடைச்சிருக்காது. நீங்க பேசுற பேச்சுக்கு செவி சாய்ச்சு கூட கேட்டிருக்க மாட்டாங்க. இனி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் உண்டு. உங்க பேச்சுக்கு தனி மரியாதை கிடைக்கும். குடும்பத்துல ஒரு நிர்வாக பொறுப்பு எல்லாமே ஏற்க போறீங்க. பொறுப்பு கொஞ்சம் கூடுதல் தான் இருந்தாலும் திறமையா செயல்படுறதால நல்ல மாற்றம் உண்டு. கவனமா இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, ராசிக்குள்ள ராகு இருக்கிறதால உடல்நலம் பத்தி நீங்க கவனமில்லாம இருக்கக்கூடாது. இது சிக்கலை உருவாக்கிடலாம். தேவையில்லாம கடன் வாங்கி செலவு செய்கிறது வேண்டாம். இருக்கிறத கொண்டு நீங்க எதுவுமே செய்ய பாருங்க. இதுதான் உங்களுக்கு இந்த நேரம் நல்லது. ரொம்ப முக்கியமா மற்றவங்க விவகாரங்களை தலையிடக்கூடாது. ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதால குடும்பத்துல நடைபெறக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே பெருசாக்கி விட்டுறாதீங்க. கொஞ்சம் பொறுமையா போகிறது நல்லது. நண்பர்கள் வகையில இந்த நேரம் ரொம்ப எச்சரிக்கையா நடந்துக்கணும். மூன்றாம் நபர்களை உங்க குடும்ப வாழ்க்கையில நீங்க ஈடுபடுத்த வேண்டாம். நீங்களுமே மற்றவங்களுடைய குடும்ப விவகாரங்களை தலையிடாமல் இருந்துட்டாலே இந்த நேரம் நல்லதுதான். ரொம்ப முக்கியமா பேச்சுல கவனமா இருக்கணும். இந்த வாதி பிரதிவாதம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த நேரம் ஈடுபடாமல் இருந்துட்டாவே போதும். இயல்பா உங்க மனசுல ஏதாவது ஒரு வகையில சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் தான் இந்த நேரம் இருந்துட்டு இருக்குது. அதையே தொடர்ந்து நீங்க கொஞ்சம் முழு முயற்சி கொடுத்து பாருங்க, கவனம் செலுத்த பாருங்க. அஷ்டமாதிபதி சுக்கிரன் ராசியில உச்சம் பெற்றிருக்கிறதால கடல் கடந்து வேலை செய்யக்கூடிய யோகம் பெரும்பாலும் மீன ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். வேலை இல்லாதவங்களுக்கு கௌரவ வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
தாய் தந்தை மூலமாகவும் எதிர்பார்க்கக்கூடிய பண உதவி இந்த நெருக்கடியான நேரத்தில் கிடைக்கும். தந்தையோட ஆசையும் ஆஸ்தியும் கிடைக்கக்கூடிய நேரம். இந்த நேரம் மற்றவங்க நிறைய பிரச்சனையை உங்கள் தலையில இழுத்து போட்டிருப்பாங்க. அசட்டு தைரியமாக செயல்படக்கூடிய நேரமாக இந்த நேரம் வேண்டாம். இதனால கெட்ட பேர் உண்டாகிரும். முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்க விவகாரங்களை தலையிடாதீங்க. நீங்களே பொறுப்பேற்றுக்கவும் வேண்டாம். சில நேரம் இந்த நேரம் கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் சரி, குறுக்கு வழியில் மட்டும் போயிடாதீங்க. இனி அடுத்தடுத்து உங்களுக்கு சிறப்பான பலன். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு நேர்மையாக செயல்படுறீங்களோ அதுக்கு தகுந்த பலன் தான் நிச்சயம் கிடைக்கும். அரசியல் நாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். புத்திர பாக்கியத்தில் நிலவிட்டு வந்த தடை தாமத விலகும். குழந்தைகளோட எதிர்காலம் பற்றின கவலை கொஞ்சம் உண்டு. பங்கு சந்தை நிலவரங்களை கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம். காதல் விவகாரங்களை ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக தான் இருக்கணும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சின்ன சின்ன அவமானம் ஏற்படலாம். வார இறுதிக்குள்ளேயே 4 கிரக மாற்றம் இருக்கிறதால கிரகண தோஷ அமைப்பு. அறிமுகமில்லாத நபர்கிட்ட இந்த வங்கி கணக்கு விவகாரங்களை தெரிவிக்கிறது, கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கவனம் இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே செய்யக்கூடாது. பண பரிவர்த்தனை ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நேரமாக இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ அனுகிரகம் நிறைஞ்சிருந்தா எந்த விதமான பாதிப்பாக இருந்தாலும் அது நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. இழுப்பெண்ண தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது மேலுமே ஒரு நல்ல பலனை மீன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து இனி வரக்கூடிய நாட்களுமே கொஞ்சம் சுப செலவு அதிகமாக தான் இருக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்க வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் சேமிப்பு வச்சிருக்க பாருங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் சேமிப்புன்னு ஒன்று இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் செலவு தான் ஆகியிருக்கும். ஸோ விரை செலவு அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. அதை சுப செலவாக மாற்றிக்க இருப்பீங்கன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் மேலுமே சுப நிகழ்ச்சி நடக்க வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் செய்ய போறீங்க. வாழ்க்கைக்கு பிடிச்ச விஷயங்களை செய்ய போறீங்க. பிள்ளைகளை அக்கறையாக பார்த்துக்க போறீங்க. இதே சமயங்களில் முன்கோபத்தை குறைச்சிக்கிட்டீங்கன்னா குடும்ப வாழ்க்கை மேலுமே அற்புதமாக அமையும். நல்ல மாற்றம் எதிர்காலத்துக்கு நன்மை செய்யக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. என்னைக்கோ செஞ்ச முதலீட்டிலிருந்து உங்களுக்கு இனி பண லாபம் கிடைக்கக்கூடிய நேரம். கல்வியிலுமே அதிக கவனம் செலுத்தினீங்கன்னா நல்ல பேர் வாங்குவீங்க. இந்த நேரத்தில் கொஞ்சம் முழு முயற்சியோட பாடங்களை படிச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த நேரம் மீன ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே அடுத்தடுத்து மேன்மையான பலன் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இந்த நட்சத்திர ரீதியாக மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, பூரட்டாதி 4ஆம் பாத உடையவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு மேலே தன வரவு தன்னால் அமையும். இந்த நேரத்தில் திட்டம் போட்டு செயல்படணும். அதே மாதிரி ஆன்மீக எண்ணம் இந்த நேரம் அதிகரிக்குன்னு சொல்லலாம். உற்சாகமாக செயல்படுவீங்க. நவநாகரிக ஆடை, ருசியான உணவு வகைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த நேரம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி புத்திர பாக்கி ஏற்படும். கொஞ்சம் கோபத்தை அடக்கிட்டீங்கன்னா எந்த இடத்துலையுமே சிக்கல் இல்லை. செலவு அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கட்டுப்படுத்தணும். பயங்கிறது இந்த நேரத்தில் உங்கள் மனசில் ஏதாவது ஒரு வகையில் இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் யோகா தியானம் செய்யறது, அடிக்கடி ஆலய வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. புதுசாக தொழில் முதலீடு விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிரபலமான நபர்கள் சந்திச்சாலுமே இந்த நேரம் புதிய விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் எடுத்தங்கவுத்தும் செய்யக்கூடாது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் செலவு இந்த நேரம் அதிகம்தான். இருந்தாலும் இந்த நேரம் மகாலட்சுமியோட கருணை இருக்கிறதால ஓரளவு பொருளாதாரங்கிறது சிறப்பாக அமையும். நவீன வசதியோட ஒரு சொகுசு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில வெற்றி எடுப்பீங்க. பல வழிகளில் உங்களுக்கு நீங்கள் இந்த நேரம் ஒரு தைரியம் செல்லக்கூடிய நேரங்க.
பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்பத்தில் கொஞ்சம் சுமைங்கிறது அதிகம்தான். பணியும் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதால இந்த நேரம் உடலில் ஒரு சின்ன சின்ன இடைஞ்சல் அசதி இருக்கலாம். ஓய்வில்லாமல் இந்த நேரம் செயல்படுறதால உடலில் ஒரு சோர்வு தன்னால் ஏற்படும். அடிக்கடி ஓய்வுங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு தேவை. ஆரோக்கியமான தூக்கம், ஆரோக்கியமான உணவு இருந்துட்டாலே உடல்நிலையில எந்த அளவும் பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் தாயோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் இந்த நேரம் கவனமாக இருக்க பாருங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் வாழ்க்கை துணையோட இந்த நேரம் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. நிம்மதியாக செயல்படணும்னா கொஞ்சம் இந்த நேரம் நீங்கள் பணிஞ்சு போகிறதா நல்லது. விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போகிறதில்ல. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. வாகன பயணங்களை எச்சரிக்கையா இருங்க. பக்தியில இந்த நேரம் உங்கள் மனசு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். மனசுல ஒரு உயர்ந்த எண்ணம், நேர்மறை சிந்தனை அதிகமாக இருந்தால் எல்லாமே நல்லபடியாக அமையும். பண வரவு சிறப்பாக இருக்கும். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி செலவு வாசல்ல வந்து நிற்கும். கொஞ்சம் நீங்கள் திட்டம் போட்டு செயல்பட பாருங்க. மனக்காவல் இருந்தாலுமே வாழ்க்கை துணையோட அரவணைப்பு இருக்கிறதால நிச்சயம் நல்ல மாற்றம்தான். இடம் மாற்றம் மாதிரியான விஷயம் இந்த நேரம் ஏற்படலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்குமே பணிபுரிகிற இடத்துல இடமாற்றம் காத்திருக்குது. இந்த நேரத்துல திட்டம் போட்டு செயல்பட்டீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே நல்ல நேரம், ஒரு உயர்வான முன்னேற்றம் இனி அடுத்தடுத்து ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.